வணக்கம் அவர்களே. யாழ்ப்பாணத்தில் சமீப காலமாகவே எலிக்காய்ச்சல் அப்படின்ற அந்த கொடிய ஒரு நோய் பரவி வருகின்றது. இதுவரைக்கும் எட்டு பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில கரவெட்டியில எலிக்காய்ச்சலால இளைஞர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. குறித்த இளைஞர் நேற்று இரவு பதினொன்று முப்பது மணியளவில் வைத்தியசாலையில சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவத்தில் கரவெட்டி தல்லையம்பலம் அஹ், பகுதியைச் சேர்ந்த கிருபாகரன் கிருஷாந்தன் வயது இருபத்தி மூன்று அப்படின்ற இளைஞர் தான் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. சுவையினமுற்று பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இளைஞர் உடல்ல உடலில் நோய் தொற்று அதிகரிக்க அஹ், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில சில தினங்களுக்கு முன்புதான் கோமா நிலைக்கு சென்ற குறித்த இளைஞர் நேற்றிரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அஹ் திருப்பி திருப்பி நாங்கள் சொல்லிக் கொண்டு வரோம். அதே போல வைத்திய நிபுணர்களும் எச்சரிக்கைகளை விடுத்துக் கொண்டு வரார்கள். இது சம்பந்தமாக அஹ் மக்கள் தான் வந்து சில விடயங்களை விளங்கிக் கொள்ளணும். காரணம், ஒரு நோய் தொற்று வந்து ஒரு கட்டத்துக்கு மேல போகுது, அங்க மருத்துவர்களாலேயோ இல்லை மருந்துகளாலேயோ காப்பாற்ற முடியாதபடி மரணங்கள் நிகழுது அப்படின்னு சொல்லி செய்திகள் வர தொடங்கவே மக்களுக்கு இருக்கிற முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த நோயை வர முதல் காக்கிறதுக்குரிய அஹ், விடயங்கள்ல கவனத்தை செலுத்துறது. காரணம், ஒரு நோய் எங்களுக்கு வந்துட்டேன்னு சொல்லி சொன்னா அதுக்கப்புறம் குணப்படுத்துறன்றது எங்க கையில இல்லை. அது மருத்துவ மருத்துவர் கையிலான் இருக்கிறது. அங்கேயும் முழுசா இருக்கான்னு கேட்டா இல்லை. அவர்களால முடிஞ்ச அளவு தான் வந்து அவர்களால் ட்ரை பண்ண எல்லாமும் எல்லா நேரங்கள்லையும் வந்து குணப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்காது. அப்படி இருக்கான்றது தான் இந்த எட்டு இறப்புகள் வந்து சொல்லுது. அப்ப என்னதான் வழி அப்படின்னு சொல்லி சொன்னால், நடக்க முடியும். அதாவது இந்த வருத்தங்கள் வர வர முதலே அதுக்குரிய முன்கூட்டிய பாதுகாப்பான நடவடிக்கைகளை மக்கள் அதிகமாக ஈடுபடுறது தான் ஆஹ் இருக்கிறதுக்குள்ள இந்த பிரச்சனையை வந்து தவிர்க்கிறதுக்கும் உங்களை நீங்களே காப்பதற்கும் உரிய ஒரு நல்ல வழி. அப்ப அதை வந்து சரியாக செய்து கொள்ளுங்கள். ஏற்கனவே வந்து சொல்லிட்டார்கள் என்ன அப்படின்றது, இந்த வெள்ளம், இந்த தண்ணி இதுக்கெல்லாம் பரவுது. அது சொல்லி சில விலங்குகள், சில பறவைகளுடைய மாதிரிகள் இது சம்பந்தப்பட்டு அஹ் தான் அந்த பாக்டீரியா வந்து இதுக்குள்ளால வந்து இப்போ தண்ணிக்குள்ளால வந்து பரவி கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். அப்படியால மிக கவனமாக அந்த சுகாதார நடைமுறைகளை வந்து உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில சரியாக செய்து கொள்ளுங்கள். இல்லைன்னு சொல்லி சொன்னா அஹ் இந்த இது பிரச்சனைக்குரியதுதான். காரணம், இன்னும் நாற்பது பேருக்கிட்ட வந்து அஹ் வைத்தியசாலைகள்ல சி- யாழ்ப்பாண வைத்தியசாலையில சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்படுகின்றது. இதுலேயும் ஒரு சிலர் வந்து அவசர சிகிச்சை பிரிவு அவசர சிகிச்சை பிரிவில் தான் அஹ் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அஹ் அப்படினால இது ஒரு சிக்கல். அதாவது உயிரை கொல்ற அளவுக்கு போகுது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அது ஒரு எட்டு பேர் இதற்கு இறந்திருக்கின்றார்கள் அப்படின்றக்க மக்கள் தான் வந்து மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அஹ் நன்றி.